ஹலோ கைஸ், நாம இப்போதான் சோதனை சாவடி வந்திருக்காங்க. பண்ணாரியம்மன் கோயில் தாண்டி போயிட்டு இருக்கோம். பின்னாடி தான் பண்ணாரியம்மன் கோயில். அங்கேருந்து இப்போ நம்ம வண்டியில தான் போக போகிறோம். பார்த்தீங்கன்னா கேட்டுக்கு செக் பண்ணுற கேட்டு வந்துட்டோங்க. சோதனை சாவடி வந்திருக்கோம் பாருங்க. ரொம்ப ஆபத்தான வழின்னு சொல்லுவாங்க பாருங்க. உள்ள வந்துட்டோம் கைஸ். எல்லாம் செக் பண்ணி தான் அனுப்பிடுறாங்க. திம்பம் ஒரு பதினாலு கிலோமீட்டர் இருக்கு. வனவிலங்குகள் நடமாடும் இடம். உள்ள பார்க்கலாம். நம்மளுக்கு ஏதோ விலங்குகள் அனிமல் ஏதோ வருதான் பார்க்கலாம். அனிமல் ஏதோ வந்துச்சா நம்மளுக்கு. நம்ம இதுல இருந்து ஹீல் ஸ்டார்ட் ஆகுதுங்க. மேல நம்ம கிராமத்து சைடெல்லாம் சுத்தி பார்க்கலாம். கனரக வாகனங்கள் ஈவினிங் அனுமதி இல்லை, அந்த மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருக்கீங்க. நம்ம பார்க்கலாம். ஏர்பன் பார்த்தீங்கன்னா மொத்தம் டுவெண்ட்டி செவன் இருக்குங்க. அதில் நம்ம ரெண்டாவதாக இப்போ ரீச் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி செவன் ஏர்பெண்டை நம்ம கடந்து போக போகிறோம். ஆனால் ரெண்டாவது ஏர்பெண்டுவே பார்த்தீங்களா எப்படி போய் முக்குதுன்னு லாரி. மூணாவது ஏர்பெண்டுங்க. டுவெண்ட்டி செவனுக்கு த்ரீ ரீச் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம், ஏதோ ஒரு அனிமல் வந்தால் நல்லா இருக்கும் அப்படிதான் நானும் எதிர்பார்க்குறேன். இது நடக்குமான்னு தெரியல, பார்க்கலாம்.
இதாங்க நானும் ஃபஸ்ட் டைம் வரேன். ரொம்ப செங்குத்தாக இருக்குன்றாங்க, எப்படி இருக்குன்னு தெரியல. ஃபஸ்ட் டைமாக இருக்கனால ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். பார்க்கலாம். ஏதோ ஒரு அனிமல் கடிச்சுன்னா நம்மளுக்கு நல்லது தானே, உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது தானே. அனிமல் பார்க்கணும், ஒரு யானையாவது பார்க்கணும் ஒரு ஆசையில் இருக்கேன். பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இறங்குறப்ப இந்த வழியில் தாங்க வரும். நாம தான் பார்த்து பத்திரமா போகணும். ஆனால் இந்த வழியில எங்கேயும் நிற்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. நின்று ஃபோட்டோலாம் எடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஆபத்தானது. இந்த மாதிரி விஷயம் யாரும் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக நாம தாங்க போகணும்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி ஓரமாக போயிட்டு தாங்க ரொம்ப வளைக்கிறாங்க. கஷ்டப்பட்டு தான் விட்டாகணும். இந்த பக்கம் ரொம்ப டேஞ்சரான வழிங்க. அச்சோ, கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தாலே கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தாலே என்ன வேணா நடக்குங்க நடக்குங்க. நாம தான் பார்த்து பத்திரமா போகணும். அதே மாதிரி செக் போஸ்ட்ல பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு எதுவும் செக் பண்ணலைங்க. வண்டி டூ வீலர் எதுவும் செக் பண்ணல. மற்றபடி லாரி, காரு இந்த மாதிரி வந்தா செக் பண்ணி அனுப்புவாங்க கண்டிப்பா.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம பிளாஸ்டிக்கை தவிர்க்கிறது ரொம்ப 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 நல்லதுங்க. நம்மளுக்கு நல்லது, நம்ம நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கீழே பயங்கரமான வெயில் அடிச்சுச்சாங்க. இங்க வெயில் அடிக்குது, பட் அந்த அளவுக்கு தெரியல. பண்ணாரியம்மன் கோயிலுக்கிட்ட எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா வெயிலுங்க. இங்க அந்த அளவுக்கு தெரியல, இருந்தாலும் வெயில் நல்லா தான் அடிக்குது. நம்மளுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட் வண்டி போயிட்டு இருக்குங்க. எனி டைம் ஃபாரஸ்ட் வண்டி இந்த கிரவுண்ட்ஸ்ல இருந்து இருந்துட்டே தாங்க இருக்கும். ஆக்சுவலா இதுக்கு மேலதான் நம்ம ஏர்பெண்டு பயங்கரமான ஏர்பெண்டெல்லாம் ஸ்டார்ட் ஆகுங்க. அதிகமா ஆக்சிடென்ட் நடக்கிறதா இருக்கட்டும். ஏர்பெண்ட் இருபத்தி ஏழுங்க. இருபத்தி ஏழுல நம்ம இருபத்தி ஆறாவது ரீச் பண்ணிட்டோம். இன்னும் ஒரே ஒன்று தான் ஏர்பெண்டு. வரலாங்க, தைரியமா வரலாம். பாத்தீங்கன்னா ஏர்பெண்ட் நார்மலா வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஆனா ஓவர்டேக் மட்டும் பண்ணாதீங்க, ஏன்னா லாரி அவ்வளோ வேகமா போக முடியாது இல்லைங்க. இம்பம் சிட்டிக்கு பக்கத்துல வந்துட்டோங்கண்ணே. ஆக்சுவலா ஏர்பெண்ட் எல்லாம் முடிஞ்சுங்க. இதுக்கு மேல சிட்டிக்கு பக்கத்துல வந்துட்டோம். இதே மேல ஆக்சுவலா நார்மலா தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம பார்த்து பத்திரமா தாங்க போகணும்.
எல்லாருமே எல்லா பக்கமும் அதிகமா போர்டு இருக்கிறது என்னன்னா இங்கதாங்க. நல்ல கிளைமேட்டுங்க, நல்லா இருக்கு. நல்லா வெயில் அடிச்சாலும் அந்த அளவுக்கு ஜில்லா வருது, நல்லா ஜில்லா இருக்குங்க. இந்த வழியில பாத்தீங்கன்னா லாரி தாங்க ரொம்ப ரொம்ப அதிகமா வந்துட்டு இருக்கும். ஏன்னா இது கர்நாடகா பார்டருங்க. மைசூருக்கு ஜஸ்ட் இங்க இருந்து ஒரு நைன்டி கிலோமீட்டர் தாங்க, ஹண்ட்ரட்குள்ளதான் வருது. நல்லா யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆனா ஒண்ணு, நல்லா ஜாக்கிரதையா போயிட்டு வரணுங்க, அது ஒண்ணுதான். ஜஸ்ட் ஃபாரஸ்ட் உள்ள நம்ம பூந்துட்டோங்க. சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் உள்ள வந்திருக்கோம். நல்லா வெயில் காலம் இல்லைங்க. நல்லா மரம் எல்லாம் மூங்கில் மரம், இந்த மரம் எல்லாம் நல்லா சாஞ்சு கிடக்கு. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நம்ம அன்லக்குங்க, எந்த விலங்குகளும் வரல. ஏன்னா வெயில் காலம் வச்சுங்களா, இந்த பக்கம் எந்த தண்ணியும் இருக்காது. அதனால வாய்ப்பில்ல ராசா, வாய்ப்பில்ல ராசா, நம்ம எந்த அனிமலும் பார்க்க முடியாது இன்னைக்கு. அதெல்லாம் நல்லா தெரிஞ்சிருச்சு.
உள்ள கொஞ்சம் பரவாயில்லைங்க வெயிலுக்கு. நான் ஒன்று சொல்லட்டுங்களா? என்னதான் வருஷம் வருஷம் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், கரெக்டுங்களா? மாசம் முழுசும் நல்லா கஷ்டப்பட்டுட்டு இருக்கோங்க. பணம் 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 பணம்னு எல்லாம் இந்த நம்ம உலகத்துல ஓடிட்டு இருக்கோம். ஒரே ஒரு நாள் ஜஸ்ட் ஒரு த்ரீ டேஸ் இந்த மாதிரி ஃப்ரீயா இருந்து இந்த மாதிரி வெளியே வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போங்க. மனசுல இருக்க ட்ரெஸ் இதெல்லாம் எல்லாமே போயிருங்க. மூணு நாள் எதையும் நினைக்காம சந்தோஷமா இருங்க.